அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லிங்க. ரோட் பேஸில் ஒரு 90 சென்ட்டுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளானப்பட்டியிலேருந்து மோளப்பாளையம் போகிற ரோட்லைங்க. ரோட் பேஸ் ப்ராப்பர்ட்டிங்க. வடக்கு பார்த்து வந்துடுங்க. 90 சென்ட்டு கரெக்டாக. வெள்ளானப்பட்டி பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துலேருந்து அரை கிலோமீட்டர் வருங்க. நல்லா ஜலம் மூலம் இழுத்து வாஸ்து பிரகாரம் வந்துடுங்க இந்த பூமி. இந்த தென்னை மரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. அந்த வேலி கருவேலி இருக்குது வருங்க, அது அந்த வழியாக போய் அந்த வீட்டு வரைக்கும் வந்துடுங்க. அப்படி ஸ்கொயராக வந்துடும் பூமி. மொத்தம் டோட்டல் ஏரியா வந்து 90 சென்ட்டுங்க. ரோட் பேஸ்லேயே வந்துடுங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சென்ட் 6.5 லட்சம் ரூபா கேட்குறாங்க. பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. நன்றி, வணக்கம்.